காலபுருஷனுக்கு தர்மஸ்தானம் சொல்றோம். இப்போ இந்த 3 விஷயம் தான் நமக்கு முக்கியம். நம்ம ஏன் இந்த 1 5 9 பற்றியே சொல்கிறோம்? இடத்துல நிறைய பேருக்கு இப்போ அரசு வேலை, அரசு உத்தியோகம்லாம் கிடைக்குமா சார்? 1 5 9 கேதுங்கிறது என்ன தெரியுமா? கேதுவோட நட்சத்திரத்தில் ஒரு கிரகங்கள் இருக்குன்னா கேதுனா என்ன தெரியுமா? இந்த 1 5 9 சிறப்பாக இருந்தால் அப்போ இந்த 9ஆம் இடம் நல்லா இருக்குன்னா என்னங்க செய்யணும்? எங்கள் அப்பாவும் அம்மாவும் எங்களுக்கு பாதகமாக பண்ணுறாங்கன்னே என் ஒய்ஃப் சொல்லிக்கிட்டே இருந்தா அந்த கோபத்தில் நான் வெளிநாட்டிலேருந்து வருவேன், நல்லா சம்பாதிப்பேன், வீட்டில் சாப்பாடு ஆக்குவோம், நிறைய எல்லாருக்கும் போடுவோம். எங்கள் அப்பா அம்மாவும் எங்கள் அங்கே விழுந்து சூரியனை பார்த்து அழுதுட்டு வந்ததுக்கு அப்புறம் 7வது நாள் இந்த ஜாதகத்துக்கு இந்த பையனை 5 வயசு வரை.
அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய ஜோதிடர்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியாக நம்மளுக்கு இருக்கிற சந்தேகங்களை வந்து தீர்க்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ராலஜர் தனசேகரன் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம சேனலில் வந்து ஜோதிட ரீதியாக வந்து நிறைய பதிவுகள் வந்து போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் வந்து இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்கலாம் சார். என்னதான் வந்து எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, அவங்க ஒர்க் ரிலேட்டடாக வந்து என்ன விஷயம் வந்து ட்ரை பண்ணாலுமே ஒரு பேர் புகழ் அடையணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து விருப்பப்படுவாங்க. ஆனால் வந்து அது வந்து எல்லாருக்குமே வந்து அமையறதில்லை. ஏதோ ஒரு தடங்கள், ஏதோ ஒரு பிரச்சனை வந்து வந்துட்டு தான் இருக்குது. ஸோ ஒரு ஜாதக ரீதியாக வந்து அவங்களுக்கான அமைப்பு வந்து எப்படி இருக்கணும்? ஏன்னா வந்து ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு இன்கம் இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து ஒரு ஊக்கமாக இருக்கும் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போகிறதுக்காக. ஸோ ஜாதக ரீதியாக வந்து அவங்களுக்கான அமைப்பு வந்து எப்படி இருக்கணும் சார்?
கண்டிப்பாக உலகம் முழுவதும் அஸ்ட்ரோ தமிழா நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். முதல்ல எல்லாருக்குமே உலக புகழ் அடையணும் அப்படிங்கிற ஆசைகள் கண்டிப்பாக இருக்கும். இதில் நம்ம ஜாதக ரீதியாக நம்ம பார்க்கணுங்கிற போது நம்ம எவ்வளவு தான் உடம்பு முழுவதும் எண்ணெயை தேய்ச்சிட்டு உருண்டாலும் ஒட்டுற மண்ணை தான் ஒட்டும்பா. அது மாதிரி 1 5 9 இந்த பாகங்கள் சிறப்பாக இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் பெரிய ஆளாக வருவாங்க அப்படின்னு அடிக்கடி சொல்லுவேன். இந்த 1 5 9 மேலே ஏன் இவ்வளவு அக்கறையாக நீங்கள் எந்த இடத்துல போய் சொல்கிறோம் இல்லையா, இந்த தோஷங்கள் குறைக்கும் அப்படிங்கிறக்காக தான் இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். நீங்கள் காலபுருஷனுக்கு நம்பர் 1ன்னு சொல்கிறோம் இல்லையா, 1ஆம் இடம் என்பது லக்கணம். நாம தான் லக்கணம் வலுவாக இல்லாத போது லக்கணம் கெட்டு போச்சு, லக்கணாதிபதி கெட்டு போச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த லக்கணாதிபதியால் எந்திரிச்சு நிற்கவே முடியாது. லக்கணம் ஏன் அப்படின்னா லக்கண புள்ளி தான் ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்தை தீர்மானிக்குது. அந்த லக்கண புள்ளி ராகு கேதுக்களுடைய சாரங்கள்ல இருந்தால் அவர் நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கு. அதே லக்கண புள்ளி உங்களுடைய லக்கணத்துக்கு 5 9ஆம் இடத்து அதிபதியுடைய சாரங்களை பெற்றிருந்தா கண்டிப்பா அவர் தன் முயற்சியினாலேயே வாழ்க்கையில பெரிய லெவலுக்கு வந்துடுவார். இப்போ அந்த லக்கணாதிபதி 5 9 அந்த மாதிரி 2ஆம் இடம் 11ஆம் இடத்துல பலமாக நட்பு கிரகங்களுடைய இடங்கள்ல இருந்தாலும் அவர் மிகப்பெரிய தன் முயற்சியால உயர்ந்து வர முடியும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ இந்த லக்கணத்தை பற்றி ஏன் இவ்வளவு விஷயம் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம்னா, லக்கணம் தான் உயிர் சொல்லுவோம். ஒரு ஜாதகத்துக்கு உயிர் அப்படிங்கிற விஷயம் என்னன்னா லக்கணம் தான். எல்லாரும் நமக்கு ராசி பலனை பற்றியே பேசிட்டு இருக்கோம். ராசி பலன்கிறது உடல், அது அன்றாடம் ஒவ்வொரு டைம் நடக்கிற விஷயம். அதை பற்றி சொல்லுவாங்க நிறைய நிறைய சேனல்களில் நிறைய விஷயங்கள் வரும், லட்சக்கணக்கில் வியூவர்ஸ் வர்க்க நிறையெல்லாம் போடுவாங்க. அதாவது வந்து உங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்களில் பணம் கொட்ட போகுது அப்படின்லாம் பேசுவாங்க. அது ராசிப்படி நிச்சயமாக அது ஒரு பெரிய சிறப்பை தராது. லக்கணம் தான் உயிர். உங்கள் லக்கணப்படி தசாபுத்திகள் எப்படி இருக்குது அதான் மெயின். அப்போ அந்த தசாபுத்திகள் படி தான் உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அவ்வளவு நடக்கும். இப்போ லக்கணம் லக்கணாதிபதி பலம் பெற்றிருந்தால் தன் முயற்சியால் தன்னுடைய எந்த விஷயத்தையும் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பை பெற முடியும். நீங்கள் அடுத்து நம்ம ஐந்தாம் இடத்தை சொல்லுவோம். இந்த ஐந்தாம் இடம்னா என்ன? குலதெய்வம், பூர்வ புண்ணியம், காதல், வயிற்று பகுதி, இன்னும் நிறைய சொல்லலாம். பேரன் பூட்டேன் தாத்தா, அதெல்லாம் ஐந்தாம் இடம் தான் சொல்லுவோம். இந்த ஐந்தாம் இடம் பலம் பெற்றிருந்தால் உங்க தாத்தா காலத்துல உங்க பூர்வீகத்துல பெரிய புண்ணியங்களை செஞ்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த புண்ணியம் உங்களை காப்பாற்றும். நிறைய சொத்து தாத்தா வாங்கி வச்சிருப்பார். தாத்தா நிறைய சொத்து வாங்கி வச்சிருக்காரு அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு சிறப்பாக தானே இருப்போம். ஒண்ணுமே இல்லாததுக்கும் சார் நான் வாடகை வீட்டில் இருக்கேன் சார் என்ன போய் சொல்றீங்களே சொல்றதுக்கும், பெரிய மாடியல்ல பெரிய பெரிய வீடுகளில் பெரிய ஏக்கர் கணக்கில் சொத்து இருக்கு அப்படின்னா அவர் ராயலாக தானே போவார். அதுக்கு ரொம்ப முக்கியம் ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடம் பலமற்று போச்சு, ஐந்தாம் இடம் கெட்டு போச்சு அப்படின்னா நீங்க நான் அடிக்கடி சொல்லுவோம், ஐந்தாம் இடத்துல எத்தனை கிரகங்கள் இருக்கு, ஐந்தாம் இடத்த அதிபதி 6, 8 மறைந்து ராகு கேது சாரம் பெற்று கெட்டு போயிருக்காரா அப்படின்னா கண்டிப்பா பூர்வீக சொத்து இருக்காது. நீங்க ஐந்தாம் இடம் காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம் சொல்றதே நம்ம வந்து சிம்மத்தை சொல்லுவோம். சிம்மத்துல தான் மக நட்சத்திரம் இருக்கு. காலபுருஷனுக்கு 1ஆம் நம்பர் 1 என்ன சொல்றோம், மேஷத்தை சொல்றோம். அங்கேதான் அஸ்வினி நட்சத்திரம் இருக்கு, கேதுவோட நட்சத்திரம். ஐந்தாம் இடத்துல தான் மக நட்சத்திரம் இருக்கு. அதே மாதிரி காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய தனுசுல தான் மூல நட்சத்திரம் இருக்கு. இது மூணுமே ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்லுவோம். இப்ப ஐந்தாம் இடம் இந்த சூரிய பகவான், அதான் ஒளி கிரகம் சொல்லுவோம். இந்த உலகத்தை இயக்கிறதே அதுதான். லக்கணத்துக்கு காரக கிரகமே அதுதான். அந்த சூரியன் பலம் பெற்றால் லக்கணாதிபதியை இயக்கும். நாம் எப்படி இயங்கணும் என்ன செய்யணுங்கிற விஷயத்தை அப்படியே சொல்லுவோம். இந்த ஐந்தாம் இடத்துல கொண்டு போய் ஏன் அங்கே சூரியனுக்கு கொடுத்தாங்க? சூரியனை தான் நம்ம சிவனுடைய அம்சம் சொல்றோம். இந்த ஐந்தாம் இடம் பலம் பெற்று இருக்கிற போது நம்முடைய தாத்தா பாட்டனால பெரிய புண்ணியங்களால பெரிய பேர் புகழ் அடைவோம். நாம் இப்பவும் சொல்லுவோம், நிறைய நீங்க வந்து சொத்து சேர்க்க வேண்டாம், புண்ணியத்தை சேருங்க, உங்க பேரம் போட்டா நல்லா இருப்பாங்க சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, ரொம்ப வறுமையில கஷ்டத்துல யாராவது இருக்காங்க அப்படின்னா என்ன சொல்லுவோம், அவங்க பேரம் போட்ட என்ன பாவம் பண்ணாங்களோ அதனால இந்த குழந்தைங்க எவ்வளவு கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லுவோம். நல்லா இருக்காங்க அப்படின்னா நீங்க பார்த்திருப்பீங்க, 3 தலைமுறைக்கு மேல வாழ்ந்தவங்களும் இல்லை, 3 தலைமுறைக்கு மேல கெட்டவங்களும் இல்லைம்பாங்க. இப்ப கஷ்டத்துல இருக்கிறவங்க யாருமே ஒரு பெரிய கஷ்டத்தை செய்ய போறதில்ல, பெரிய துரோகத்தை செய்ய போறதில்ல. அப்ப இவருடைய பேரம்பூட்டம் காலத்துல கண்டிப்பா அவங்களுடைய வாரிசுகள் வளர்ச்சி அடையும், பெரிய சிறப்பா இருக்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்துரும். இந்த ஐந்தாம் இடம் கெட்டு போச்சு. இப்ப ஐந்துல ராகு செவ்வா அல்லது சந்திரன் கேது அல்லது சனி கேது, இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தா குலதெய்வ குற்றம் இருக்கு. இந்த ஐந்தாம் இடம் கெட்டு போச்சுன்னா பொருளாதார வளர்ச்சி இல்லை, அந்த குடும்பத்துல நிறைய போராட்டங்களை சந்திக்கிறாங்க, ஒரு வீடு வாசல் கூட கட்ட முடியல அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும். நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஐந்தாம் இடத்துல சனி ராகு இருக்கும், ஐந்தாம் இடத்துல அதிபதி நீசமாக இருப்பார். இப்ப ஐந்தாம் இடம் பலம் இழந்து போகிற போது கண்டிப்பா அவங்களுக்கான ஒரு வாழ்க்கையினுடைய வாழ்வாதாரத்துல பெரிய லெவல்ல இருக்க முடியல. இப்ப இந்த ஐந்தாம் இடம் பலமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஐந்தாம் இடத்து அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறாரு. ஐந்தாம் இடத்துல தனாதிபதி, இரண்டாம் இடத்து அதிபதியோ 11ஆம் இடத்து அதிபதிங்கிற கிரகமோ அங்கே போய் இருக்கு அப்படின்னா இவர் பொருளாதாரத்துல சளைப்பு இல்லாம இருப்பார், டாப் லெவலில் இருப்பார். உலக புகழ் பெற அளவுக்கு அவரை கொண்டு போயிடும். லைஃப்ல ரொம்ப சிறந்த இடத்துக்கு கொண்டு போயிடும். இந்த ஐந்தாம் இடம் தான், இந்த பூர்வ புண்ணியம் தான் நம்முடைய வாழ்வாதாரத்தை, நம்முடைய பொருளாதாரத்தை, நம்மளுடைய தரத்தை நிர்ணயம் பண்ணும். அப்படி நீங்க ஒன்பதாம் இடத்துக்கு போனீங்கன்னா அப்பா, நம்ம அப்பா நல்லா இருக்காரு, நல்லா சம்பாதிக்கிறாரு, ரொம்ப சிறப்பா இருக்காரு அப்படின்னா நமக்கு வேண்டியது எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருவாரு. வீடு, வாசல், இடம், பொருள், சொத்து, சுகம், அப்பா எல்லாத்தையும் நமக்கு பண்ணிட்டா நமக்கு என்ன கஷ்டம் இருக்கு, நம்ம ராஜா மாதிரி வாழலாமே. அந்த ஒன்பதாம் இடம் கெட்டு போயிடக்கூடாது. நீங்க ஒன்பதாம் இடம் நீசமாகி அதுக்கு காரக கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் பலம் வளர்ந்து போயிட்டா அப்பாவுடைய அன்பே ரொம்ப பேர் கிடைக்காது. அப்பாவோட ஜாலியா அப்படி கைப்பிடிச்சு போறதுக்கான வாய்ப்பு அதுதான். அதே மாதிரி இந்த ஒன்பதாம் இடம்ங்கிறது காலபுருஷனுக்கு தர்மஸ்தானம், கோவில் கட்டுறது, புண்ணிய காரியங்கள் செய்யறது. அதான் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய தனுசு ராசியை அது வந்து நெருப்பு ராசி சொல்லுவோம். அது என்ன நெருப்பு? யாகதி, யாகசாலை, கோவில்களை வளர்க்கக்கூடிய யாகசாலைகள். அப்ப அந்த யாகதி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த ஒன்பதாம் இடத்தை வச்சிருக்காங்க. இந்த ஒன்பதாம் இடம் இந்த யாருக்கெல்லாம் கெட்டு போயிருக்கு? ஒன்பதாம் இடம் பலம் வளர்ந்து போச்சு, பலகீனம் ஆயிடுச்சு, அப்பாவுடைய அன்பு இல்லை, சில ஒரு வகையில பலகீனமாய் இருக்கு, அதுக்கு சில சின்ன குறு பார்வை இருக்கு அப்படின்னா அப்பா இருப்பாரு, பிரயோஜனமா இருக்க மாட்டாரு, அல்லது குடிகாரரா இருப்பாரு, இந்த குடும்பத்துக்கு எதுவும் செய்யக்கூடிய ஆளா இருக்க மாட்டார். அப்ப இந்த ஒன்பதாம் இடத்துல பாப கிரகங்கள் நீங்க நிறைய பார்க்கலாம். சனி, ராகு, சூரியன் இந்த மாதிரி கிரகங்கள், தீய கிரகங்கள் கூட்டணி போட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒன்பதாம் இடத்துல மிக கடுமையான பாதிப்புகள் இருக்கும். ஒன்பதாம் இடம் நசுக்கப்பட்டிருக்கும். அப்பா வழிகளில் விபத்துக்கள், கண்டங்களால் இறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்பா வழிகள் நான் நிறைய ஜாதகங்கள் இதை பார்த்திருக்கேன். நிறைய பேர் கேட்டால் அப்படியே ஆமாம்பாங்க. ஒன்பதாம் இடத்துல பாப கிரகங்கள் சூழ்ந்து ஒன்பதாம் இடமும் 6, 8, 12 மறைஞ்சிருச்சு அப்படின்னா அப்பா வழிகள் நசுக்கப்பட்டிருக்கு, விபத்துக்களால் இறந்திருக்காங்க, இடி விழுந்து இறந்திருப்பாங்க, மருந்து குடிச்சு இறந்திருப்பாங்க, தூக்கு போட்டு இறந்திருப்பாங்க. இந்த நிறைய விஷயங்களால பாதிக்கப்பட்ட குடும்பமா இருக்கும். இவங்கெல்லாம் என்ன செய்யணும்? ஊரை விட்டு வெளியில வந்துடணும், பூர்வீகத்தில் இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த பூர்வீகம் தான் கெட்டு போச்சே, அப்பா வழி பூர்வீகம் கெட்டு போச்சு இல்லையா? அப்ப இவங்க வெளியே வந்துட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த ஒன்பதாம் இடம் பலமா இருக்குங்க, உச்சம் பெற்றிருக்கு, ஆட்சி பெற்றிருக்கு. ஒன்பதாம் இடத்தினுடைய பலன் எல்லாத்தையும் தரக்கூடியதுக்கு அந்த சூரியனா வருவார். இந்த ஒன்பதாம் இடம் பலமாக இருக்கிற போது மாலை, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து உங்களை தேடி வரும். எங்கே போனாலும் நீங்க தெரிவிங்க, பளிச்சுன்னு. ஏய் இன்னாரா, ஓகே எனக்கு தெரியுமே, அவரை நான் பார்த்துருக்கேனே நிறைய இடத்துல. அவர் எங்கே போனாலும் அவருக்கான செல்வாக்கும் மரியாதையும் கௌரவமும் குறையவே குறையாது. பல பேரால் தெரிந்தனவராக இருப்பீங்க, பல பேரால் பாராட்டக்கூடியவராக இருப்பீங்க. பொருளாதாரத்தில் பெரிய லெவலுக்கு வந்துருவீங்க. இப்போ இந்த மூணு விஷயம் தான் நமக்கு முக்கியம். நம்ம ஏன் இந்த 1, 5, 9 பற்றியே சொல்றோம்? இந்த ஐந்தாம் இடம்ங்கிறது நம்ம என்ன சொன்னோம், அந்த ஒன்பதாம் இடத்துல நிறைய பேருக்கு இந்த மூல நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருக்கு. இந்த மூலத்தில் கிரகங்கள் இருந்தால் அது தெய்வ குற்றமாக சொல்லப்படுது. எந்த கிரகங்கள் இருந்தாலும் சரி, அவங்க அப்பா தாத்தா காலங்களில் ஏதாவது ஒரு ஆலயங்கள், ஒரு கோவில்கள் ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க, வழிபாடு பண்ணியிருப்பாங்க. திரும்பி ஏதோ ஒரு சூழ்நிலையில அந்த கோயில் இடத்தோட சேர்த்து யார்ட்டா வித்துருவாங்க, அல்லது கோயிலை பராமரிக்காம போட்டு வெளியேறிடுவாங்க. இதனால தெய்வ குற்றத்துக்கு ஆளாகி அந்த குடும்பம் பல பிரச்சனைகளை சந்திக்குது. நீங்க இந்த ஐந்தாம் இடம் சொன்னீங்க இல்லையா? இப்ப காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம்ங்கிறது என்ன? சூரியனுடைய வீடு சிம்மம். அந்த சிம்மத்துல என்ன கிரகம் இருக்கு? சூரியனுக்குரிய இடம் தான் அது. அந்த சிம்மத்துல மக நட்சத்திரத்துல ஏதாவது 2 கிரகங்கள் கூட்டணி விட்டு அங்கே அமர்ந்து இருந்ததுன்னா உங்க அப்பாவுடைய அப்பா காலங்கள்ல அல்லது அப்பாவுக்கு கூட 2 மனைவிகள் 3 மனைவிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப 2 3 மனைவிகள் இருந்தா தாத்தா காலத்துல அவங்களுக்குள்ளே பிரச்சனை வந்து நிறைய கோவில் குளம்னு போய் மண்ணவாரி தூத்தி நீ நல்லா இருக்க மாட்டே நான் நல்லா இருக்கும், அந்த குடும்பங்களே நசிவடைஞ்சு போயிடும். அதை தான் நம்ம சொல்லுவோம் பித்திருக்கள் தோஷம் அப்படி. அந்த பித்திருக்களுக்கு ஏதாவது பண்ணுங்க, அவங்களுக்குரிய பரிகாரங்கள் பண்ணுங்க. ராமேஸ்வரம் போய் அதுக்காக தான் அந்த அமாவாசை நாட்களில் போய் கூட இந்த அமாவாசையை விடாம பண்ணுங்க, காகத்துக்கு சாதம் வைங்கன்னு சொல்றோம் இல்லையா? இந்த தோஷங்கள் குறைக்கும் அப்படிங்கிறக்காக தான் இதெல்லாம் நம்ம சொல்றோம். நீங்க காலபுருஷனுக்கு நம்பர் 1ன்னு சொல்றோம் இல்லையா? நம்பர் 1னா நம்ம தான் கிங் அப்படின்னு சொல்றோம். அந்த நம்பர் 1ன்னு சொல்லக்கூடிய இடத்துல அஸ்வினி நட்சத்திரம் இருக்கு. அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் ஏதாவது போய் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இவங்க செய்வன தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருக்கு, நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கு. அந்த வீட்டில் ஒருத்தருக்கு ஒருத்தர் முடியாம முடியாம போகும். யாரையாவது போய் பார்த்தீங்கன்னா செய்வனை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லுவோம். இப்போ இந்த பாதிப்பை பார்த்தோம் நிறைய பேர் குடும்பத்தில் ரொம்ப அல்லோலப்படக்கூடிய வாய்ப்புகள் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இந்த 1 5 9 பலமாக இருந்தால் புகழ்பெற்ற மனிதராக வாழ முடியும். அவங்க வாழ்க்கையில என்ன வேணாலும் கிடைக்கும். இந்த 1 5 9 கெட்டு போச்சுன்னா நீங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்ப 4ஆம் இடம் வேணாமா சார், 2ஆம் இடம் வேணாமா சார், தனஸ்தானம் பணம் வேணும்ல அப்படின்னு சொல்லுவாங்க. 1 5 9 இருந்தா அந்த தனஸ்தானமும் அந்த லாபஸ்தானமும் தன்னால உள்ள வந்துடும். இப்போ இதெல்லாம் ஜாயிண்ட் அடிச்சிடும். அப்போ நம்ம சொல்லுவோம் அடிக்கடி, பணம் அதாவது அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. உண்மைதானே அது? யார்ட்டாவது பணம் இல்லைன்னா நம்மளை யாராவது மதிப்பாங்களா? பணம் தான் உலகமே. ஆனால் இந்த பணத்தை நமக்கு கொடுப்பதற்கு இந்த 2ஆம் இடமும் 11ஆம் இடமும் தயாரா இருக்கும். அப்ப எது சரியா இருக்கணும்? லக்கணாவாதி, நீ பிறந்த நேரம், நீ பிறக்கக்கூடிய நேரம் சரியான இடத்துல இருக்கணும். நம்ம பிறக்கும்போது நம்முடைய ஜாதகத்துல, ஜனன ஜாதகத்துல அந்த லக்கண புள்ளி பலம் பெற்று இருக்கணும். நிறைய பேர் பார்ப்பீங்க, இந்த சூரியனும் குருவும் இணைந்திருக்கும். இது ரெண்டுமே மதிப்புமிக்க கிரகம், மரியாதை எதிர்பார்க்கக்கூடிய. அப்படி இணைந்து 5லயோ 9லயோ இருந்தா உங்களுக்கான மரியாதை எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இப்ப அரசு வேலை, அரசு உத்தியோகம்லாம் கிடைக்குமா சார்? 1 5 9 நீங்க தான் ராஜாவாச்சே, நீங்களே 100 பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்துருவீங்க. அப்புறம் நீங்க எதுக்கு வேலைக்கு போகணும்? இந்த 1 5 9 பலம் பெறுகிற போது இந்த பாதிப்புகளே இருக்காது. நான் வேலைக்கு போகணும், நான் அடுத்தவங்ககிட்ட போய் வேலை பார்த்து சாப்பிடணும் அப்படின்னு நிலைப்பாடு உங்களுக்கு வராது. நான் இதை ஆய்வு பண்றதுக்காக இந்த ஏன் இவங்களுடைய அப்பாவுடைய அப்பா தாத்தா காலங்கள்ல பல பேருக்கு சோறு போட்டவங்க, பல குடும்பங்களை வாழ வச்சவங்க, 100 பேர் அவங்ககிட்ட வேலை பார்த்தவங்க, தீபாவளி பொங்கலுக்கு ஏழை மக்களுக்கு வஸ்திரம் வாங்கி தானம் கொடுத்தவங்க, கோவில் கும்பாபிஷேகம் பண்ணவங்க, இவங்க குடும்பங்கள் இன்றைய தலைமுறையில 3 தலைமுறைக்கு அப்புறம் எல்லாரும் தூக்குச்சட்டியை எடுத்துட்டு யாருக்கு வேலை கொடுத்தாங்களோ அவங்ககிட்ட இவங்க வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. நிலைமையை பார்த்தீங்களா? இதுக்கு காரணம் என்ன? 5ஆம் இடம் கெட்டு போச்சு. அவங்கள கூப்பிட்டு நான் கேட்கிற ஒரே அதுக்கு ஒரு 10 ஜாதகங்களை நான் அதை எடுத்து ஆய்வு பண்ணி பார்க்கும்போது தான் அது உண்மை தெரிய வந்துச்சு. அந்த இடத்துல போய் அவங்ககிட்ட வேலை பார்த்த அந்த அம்மாட்ட போய் கேட்டேன், ஐயா நாங்கள் அவங்ககிட்ட போய் வேலை பார்த்தோம், நாங்கள் 100 பேருக்கும் வேலை கொடுப்பாங்க, யாரையுமே அவங்க போக சொல்ல மாட்டாங்க, அப்படிப்பட்ட ஒரு பெரிய குடும்பம். அந்த குடும்பத்தில் என்னமா பிரச்சனை, அந்த வாரிசெல்லாம் இன்னைக்கு வந்து கூலிக்கு போகுதே, அவங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லையே. கோவில் கட்டினாங்க, கும்பாபிஷேகம் பண்ணாங்க, நிறைய பேருக்கு வஸ்திர தானங்கள் கொடுத்தாங்க, தான தர்மங்கள் நிறையவே பண்ணாங்க, நிறைய பேருக்கு சோறு போட்டாங்க. ஏன் அந்த பரம்பரை இன்னைக்கு கஷ்டப்படுதுன்னா பெண்கள் விஷயத்துல பெரிய பாவத்தை செய்திருக்கிறார்கள். அதான் இந்த ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் எங்க போய் நம்மளை கேட்டு போடுது பாத்தீங்களா? அவங்ககிட்ட வேலைக்கு போய் 100 பேர் நிற்பாங்களாம். இது உண்மையாக அந்த விஷயத்தை நான் வந்து ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சது. ஜாதகத்தில் இப்படி இருக்குல்ல, இது காரணம் என்ன, உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமா? அப்ப அந்த அங்க வேலைக்கு போன ஒரு மூதாட்டி வயதான அம்மாட்ட போய் கேட்கும்போது அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா அவ்வளவு செஞ்சாருங்க ஐயா, அன்னைக்கு எங்களுக்கு கூலி 1.25 ரூபா. அப்ப நாங்கள் 1.25 ரூபா சம்பளத்துக்கு போனோம். அந்த 1.25 ரூபா இருந்தா தான் வந்து ஏதாவது வாங்கிட்டு வந்து நைட்டு சாப்பிடலாம், சாப்பாடு இல்லை, வறுமை. அப்ப நான் அவர்கிட்ட போய் நிற்கும் போது அவருக்கு எந்த பெண்ணை பிடிக்குதோ அந்த பெண்ணை இப்படி கையில கூப்பிட்டாருன்னா அவங்களுக்கு சம்பளம் 5 ரூபா. அப்ப இது வந்து இவங்க வந்து உண்மையை சம்மதிச்சு போகல, வறுமையின் காரணமாக பணத்துக்காக போனாங்க. அதை செஞ்ச பாவத்துக்காக அந்த குடும்பம் கண்டிப்பாக நலிவடைந்தது. இப்போ இதை நீங்க பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் புரியும், நாம செய்யக்கூடிய விஷயம் நல்ல விஷயமாக இருந்தால் மட்டுமே நம்முடைய வாரிசுகளை தூக்கி நிறுத்தும். உங்களுடைய பேர குழந்தைகள், உங்களுடைய வாரிசுகள் சிறப்பாக இருக்கணும்னா அவர் எவ்வளவு புண்ணியங்கள் செய்தாலும் ஒரு சிறிய தவறு, அவர் செய்த தவறு என்ன, பெண்களை தன் வசப்படுத்தியது, தனக்கு இணங்க வைத்தது. அந்த ஒரு காரணத்திற்காக அவர் செய்த தானங்கள், தர்மங்கள், கட்டிய கோவில்கள், புண்ணியங்கள் எல்லாமே ஜீரோவா போய் அந்த குடும்பங்கள் இன்னைக்கு நடுத்தருவில் நிற்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. நாங்க ஏன் இப்படி இருக்கோம்னு வந்து அழுகிறாங்க. அவங்களுடைய ஜாதகமே சொல்லுது. ஐந்தாம் இடத்துல மக நட்சத்திரத்துல கேது, செவ்வாய், சூரியன் 3 கிரகங்கள் இருக்கு. மூணுமே பாவ கிரகங்கள். நீ செஞ்ச பாவத்துக்கான கணக்கை எழுதி இருக்கிறேன் அப்படின்னு சொல்றது. அப்ப இந்த ஐந்தாம் இடம்ங்கிறது என்ன? நம்முடைய பூர்வ புண்ணியம், உன்னுடைய வாரிசுக்கு உன்னுடைய கணக்கு அனுப்பப்பட்டிருக்கு. இப்ப இந்த வாரிசோட ஜாதகத்துல விழுந்திருக்கு. அப்ப இந்த வாரிசு மிக கடுமையான கஷ்டப்படுது. கேதுங்கிறது என்ன தெரியுமா? கேதுவோட நட்சத்திரத்தில் ஒரு கிரகங்கள் இருக்குன்னா கேதுனா என்ன தெரியுமா? கயறுன்னு அர்த்தம். நம்மளை இறுக்கி பிடிச்சி கட்டி போட்டுரும், நகர முடியாது. சித்திரகுப்தன் சொல்லுவோம், கேதுனுடைய அதிதேவதை. எப்படி சொல்லுவோம்? சித்திரகுப்தன் தான் என்ன செய்வாரு? யமலோகத்துல கணக்கு எழுதுறாரு, ஒவ்வொருத்தருடைய வரவு செலவுகளை எழுதுறாரு. அப்போ நாம நம்முடைய பேர குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அவங்க நல்லா இருக்கணும்னா புண்ணிய காரியங்களை செய்யுங்க, பாப காரியங்களை தயவு செய்து செஞ்சிடாதீங்க. நீங்க உங்க குழந்தைகளுக்கோ உங்களுடைய வாரிசுகளுக்கோ பொருளாதாரத்தை சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இல்லாத எளியோருக்கு உதவுவது, சாலையோரங்களில் மரம் நடுவது, கோவில் குளங்கள்ல உங்களால முடிஞ்சா ஒருத்தருக்கு பசித்தோருக்கு உணவு வாங்கி கொடுப்பது சிறப்பு. அப்ப கெடுதலான விஷயத்தை எதை செய்தாலும் அது மிகப்பெரிய பாதிப்புல கொண்டு வந்து உங்களை விட்டுரும் அப்படிங்கிறதா இதுக்கு உண்மை. இதுல இந்த 9ஆம் இடத்தை பத்தி நம்ம அடிக்கடி சொல்லும்போது சொல்லுவோம், இந்த 1 5 9 சிறப்பாக இருந்தா வாழ்க்கையில பெரிய ஆளா வந்துருவோம், பாதிப்புகள் நம்மளை பெருசா பாதிக்காது. அப்ப இந்த 9ஆம் இடம் நல்லா இருக்குன்னா என்னங்க செய்யணும்? அப்பாவை மதிங்க, அப்பாவுக்கு சாப்பாடு போடணும். அப்பாங்கிற ஒரு ஜீவன் இருக்குல்ல, அவர்களை எந்த அளவிற்கு நீங்க மதிக்கிறீங்க? நிறைய பேர் ஒரு நண்பர் வந்திருக்காரு, ஜாதகத்தை கொடுக்குறாரு. அவர் ஒரு துண்டு சீட்டு தான் கொடுத்தாரு. பார்த்துட்டு சொன்னேன்னா, நீங்க உங்க அப்பாவுக்கு சோறு போடலை. ஆமா சார். ஏன் இது? ஏன்னா அந்த 9ஆம் இடம் அவ்வளவு பழுதுபட்டிருக்கு. இந்த லக்னாதிபதிக்கு பகை இடத்துல போய் இருக்கு. ஆனா அப்பா செய்யறதெல்லாம் தப்பு மாதிரி அவருக்கு தோணுது. இன்னைக்கு அவர் தூக்கி கீழே போட்டா எந்திரிக்க முடியாத மாதிரி கிடக்காரு. அப்போ நான் வெளிநாட்டில் இருந்தேன் சார், எங்க அப்பாவும் அம்மாவும் எங்களுக்கு பாதகமா பண்றாங்கன்னு என் ஒய்ஃப் சொல்லிக்கிட்டே இருந்தா, அந்த கோபத்துல நான் வெளிநாட்டுல இருந்து வருவேன், நல்லா சம்பாதிப்பேன், வீட்டில் சாப்பாடு ஆக்குவோம், நிறைய எல்லாருக்கும் போடுவோம். எங்க அப்பா அம்மாவும் எங்க தம்பி வீட்டில் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க சார். இன்னைக்கு நினைச்சா எனக்கு அழுகையா வருது. எப்ப அழுகிறது? அப்பா அம்மா இறந்த பிறகு அந்த பாவம் இவருடைய அத்தனை சொத்துக்களும் போய் கடன்காரனா நிற்கிறார். அதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா சார்? எவ்வளவு லட்சக்கணக்கில் செலவு பண்ற நான் தயாரா இருக்கேன். ஒரு பரிகாரமும் இல்லை. நேர கடற்கரைக்கு போங்க. நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, ராமநாதபுரம் மாவட்டத்தில் சேதுக்கரைன்னு ஒரு இடம் இருக்கும். அங்கதான் ஆஞ்சநேயர் அங்கிருந்து இலங்கைக்கு தாவி போன இடம், தூது போன இடம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல போய் குளிச்சுட்டு தர்ப்பணம் பண்ணி சூரிய பகவானை பார்த்து, அப்பா தெரியாம பண்ணிட்டேன்ப்பா, தெரிஞ்சு பண்ணல, என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், வாழவும் முடியல சாகவும் முடியல, எனக்கு தான் நீங்க வாழ்வாதாரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே விழுந்து சூரியனை பார்த்து அழுதுட்டு வந்ததுக்கு அப்புறம் 7வது நாள் அவருக்கு முடக்கப்பட்ட பாஸ்போர்ட் ரிலீஸ் ஆகுது. அவருக்கு எங்கெங்கெல்லாம் பணம் லாக் ஆயிருந்துச்சோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சது. திரும்ப வெளிநாடு போறாரு, சம்பாதிக்கிறாரு, வீடு கட்டினார், நல்லா இருக்கு. இப்போ பரிகாரங்கிறது சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கும். நீங்க வந்து லட்சக்கணக்கில் போய் பரிகாரம் பண்ணி தான் இதை செய்யணும்னு நம்ம சொல்ல முடியும். இந்த 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டவருக்கு குழந்தை, 2 குழந்தை பிறந்திருக்கு. ஒரு குழந்தைக்கு ஜாதகம் நம்மகிட்ட எழுத வர்றாங்க. அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு அந்த பொண்ணுகிட்ட நான் ஒண்ணுமே சொல்லலை, இந்த ஜாதகத்தை இந்த பையனை 5 வயசு வரை பத்திரமா பார்த்துக்கோங்க, அவ்வளவுதான். 5 வயசுல அந்த பையன் இறந்து போயிட்டான். வந்து அழுது துடிக்கிறாங்க, உருள்றாங்க. அப்படி என்னன்னே, நான் செத்து போயிடுவேன், நான் இருக்க மாட்டேன், எனக்கு இன்னொரு குழந்தை வேணும். நான் அவங்கள்ட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, உங்க கணவருடைய 5ஆம் இடம் பாதிக்கப்பட்ட பூர்வ புண்ணியத்தில் அவங்களுடைய அப்பாவுடைய தாத்தா காலத்தில் செஞ்ச செய்வனை கோளாறுனால, ஒருத்தர் குடும்பத்தை கெடுத்ததுனால, ஒருத்தர் வாழ விடாம பண்ணதுனால ஒரு சின்ன குழந்தை இறந்து போச்சு. அதனுடைய விதி தான் இது. இப்போ நீங்க என்ன செய்றீங்கன்னா, இதை ராமேஸ்வரத்தில் போய் 3 மணி நேரம் உட்காந்து அதுக்கு ஒரு ஹோமத்தை பண்ணிட்டு நேர குலதெய்வம் கோயிலில் போய் பொங்கல் வச்சு, ஐயா தெரிஞ்சோ தெரியாமலோ நாங்களோ எங்கள் முன்னோர்களோ தவறு பண்ணிட்டோம், மன்னிச்சிட்டு எங்களுக்கு சந்தானத்தை கொடுத்து எங்களை காப்பாத்தையான்னு வேண்டிட்டு 48 நாள் விரதம் இருங்க. அழகான ஆம்பளை பிள்ளை வந்துட்டான். ஆனால் இந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க. ஒண்ணுமே ஆகாது, பயப்படாது. இதெல்லாம் யாரு? 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டவங்க. இப்போ அந்த பையன் நல்லா இருக்கான், அந்த பையனுடைய பேர் வைக்கல. இன்னொரு பையனுக்கு குழந்தை, இவங்கெல்லாம் 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டவங்க. நான் அதுக்கு தான் சொல்ல வரேன். 1 5 9 ரொம்ப ரொம்ப முக்கியம். 5ஆம் இடம் பாதிக்கப்பட்ட அந்த பையனுக்கு குழந்தை பிறந்து பிறந்து 2 குழந்தை இறந்து போச்சு. இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கன்றாங்க. இதற்கு நான் அவங்களுக்கு சொன்ன வழி என்னன்னா, குலதெய்வம் கோயிலில் 2 மரங்கள் நடப்படணும். 2 மரங்களையும் தண்ணீர் விட்டு பெருசா ஒரு 4-5 அடி 6 அடி வளர்ற அளவுக்கு பாதுகாக்கணும். வளர்ந்து அது மரமாயிருச்சுன்னா உனக்கு 2 குழந்தைகள் இருக்கும். இன்னைக்கு 2 பையன் இருக்கான். இப்போ இதெல்லாம் என்ன பெரிய பொருட்செலவு இல்லை, நம்மளாக நாம சில விஷயத்தை எடுத்துக்கிட்டு செய்கிறோம். இப்போ இந்த 5ஆம் இடத்துக்கு இவ்வளவு விஷயம் இருக்கா? நிச்சயமா. சரி, அப்போ 9ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா என்ன சார் பண்ணுறது? கேள்வி வரும்ல.
சார் 9ஆம் இடம் இருக்குல்ல, 9ஆம் இடம் கெட்டு போச்சு, நாங்கள் என்ன பண்ணலாம்? 9ஆம் இடம் கெட்டு போச்சு, கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அப்பா மாதிரி இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு வஸ்திர தானம் செய்வது. அப்பா, தாத்தா, பாட்டி எல்லாமே நல்லா பார்த்துக்கலாம். முடிந்த அளவிற்கு ஆலய திருப்பணிகளுக்கு உதவுவது. ஆலயங்களில் போய் நீங்கள் இப்போ வந்து கோவிலுக்கு போறீங்க, அந்த கோவிலில் போய் அங்கே வரக்கூடிய பசியால் வாடக்கூடியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு தானம் செய்வது. இதை நீங்கள் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த 9ஆம் இடத்தால் பாதிக்கப்பட்ட நிலைமை மாறும், உங்கள் வாழ்க்கையும் மாறும். சார் அது வாட்டுக்கு இருக்க நம்ம வாட்டுக்கு இருப்போமே நினைக்காதீங்க. ஏன்னா இந்த 9ஆம் இடம்ங்கிற இடத்துல தான் மூல நட்சத்திரத்தை வச்சிருக்காங்க. மூலம் யாரோடது? ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம். ஆஞ்சநேயருக்கு அழிவில்லாதவர் சொல்லுவாங்க. இன்னைக்கு ஆஞ்சநேயர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாருன்னு தான் சொல்றோம். இங்கிருந்து ஒரு கடலை தாண்டக்கூடிய சக்தி உள்ளவர்னா சாதாரணப்பட்டவரா? அப்ப அந்த மூலத்தால் நம்முடைய மூலாதாரத்தையே முடக்க முடியும். அப்ப 9ஆம் இடம் முடங்கி போச்சுன்னா நமக்குடைய வாழ்வாதாரம், பொருளாதாரம், குடும்பம், வாழ்க்கை, சந்தோஷம் விலை குலைஞ்சு போயிடும். அப்போ நிறைய பேர் நீங்க பார்ப்பீங்க, அப்பா பேரை சொன்னா தான் இந்த பையனுடைய பேர் தெரியும். இன்னும் நிறைய இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா உங்க பேரை சொன்னா தான் உங்க அப்பாவை பத்தி தெரியும். எப்படி இந்த நிலைமை வருது? அப்பா பேரை சொன்னா இன்னார் பையனா அப்படின்னு கேட்கிற ஒரு நிலை வருது. இன்னும் சில பேருக்கு அந்த பொண்ணோட அப்பாவா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலை வருது. இதுக்கு என்ன காரணம்? லக்கணாதிபதி பலம் பெற்றிருந்தால் அப்பாவை விட உயர்ந்த இடத்துக்கு போயிடலாம். ஓ, லக்கணாதிபதி பலமா இருக்கு, ஹெவியா இருக்கு அப்படின்னா அப்பாவை விட பலமான இடத்துல நீங்க இருப்பீங்க. நீங்க உங்க அப்பாவை பேரை சொல்றத விட உங்க பேரை சொன்னா தான் உங்க அப்பாவுக்கு தெரியும். அப்போ அவர் உங்க அப்பா பெருமைப்படுற அளவுக்கு இருக்கும். அவர் சாதித்ததை விட, அவர் சம்பாதித்ததை விட, அவர் வாங்கிய பேரை விட உங்க அப்பா வேணா ஒரு அரசியல் ஒரு பிரசிடண்டா இருந்திருப்பார், கவுன்சிலர் இருந்திருப்பார். நீங்க எம்எல்ஏ ஆயிருவீங்க, எம்பி ஆயிருவீங்க, அமைச்சர் ஆயிருவீங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? லக்கணாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருப்பது, லக்கணம் பலமாக இருப்பது. சரி, உங்களுக்கு 5ஆம் இடம் 9ஆம் இடம் இருக்கு, லக்கணாதிபதி கெட்டு போச்சு. 5ஆம் இடம் 9ஆம் இடம் பலமா இருக்கு, இப்ப லக்கணாதிபதி கெட்டு போச்சு. என்ன ஆகுதுங்கிறதுல அப்பா ஒரு பேர் புகழோட வாழ்ந்தவர், தாத்தா நிறைய சொத்துக்களை சம்பாதிச்சு வச்சவர், புண்ணிய காரியங்கள் செஞ்சவர், பலமாகவே இருந்தவர். ஆனா இந்த லக்கண புள்ளியும் லக்கணாதிபதியும் கெட்டு போனதுனால இவன் கெட்டவேன்னு பேர் வாங்குறான். சார், அவங்க தாத்தா எப்படிப்பட்ட மனுஷன்டா, இவங்க அப்பா எப்படிப்பட்டவர், பிள்ளை பிறந்திருக்கு பாத்தியா அவருக்கு, அந்த சொத்துக்களை எல்லாம் அழிக்கிறான். இவன் கெட்டவன், எங்க போனாலும் அவனான்னு தூர போவாங்க. நீசம் அப்படின்னா என்ன? ஒரு லக்னாதிபதி நீசம் பெறுகிறது, அது ஒரு வகையில் நீச பங்கமாகி இருக்கிறதா, ஏதாவது ஒரு வகையில பலம் பெற்றிருக்கிறதான்னு பார்க்கணும். லக்னாதிபதி நீசம் ஆயிட்டார், லக்னாதிபதி பலமா இல்லை, கெட்டு போயிட்டார். அப்ப கெட்டவன்னு பேர் வாங்குறோம். அப்பா சம்பாரிச்சு வச்சிருந்த பேரு புகழ் கெடுத்துடுறான் அந்த பையன். தாத்தா சம்பாரிச்சு போடுற சொத்துக்கள்லாம் வித்துருவான் அந்த பையன். நல்ல விஷயத்துக்கே அந்த பொருட்கள் பயன்படாது. தேவையற்ற சேர்க்கை, மது மாது சூது எல்லாத்தையும் அழிச்சு அந்த குடும்பத்தை நடுத்தருவுக்கு நிற்க வச்சிருவோம். அப்ப எல்லாத்துக்கும் உயிருங்கிறது என்ன? லக்கணம் தானே. உயிர் அப்படிங்கிற ஒரு விஷயம் சரியா இருக்கணும்ல. அந்த உயிருங்கிற லக்கணம் பலம் பெற்று இல்லாமல் பலகீனமா போச்சு அப்படின்னா எவ்வளவு சொத்துக்கள் இருந்தாலும் அதை இழந்து தெருவுக்கு வரக்கூடிய நிலை வந்துடும். லக்கண புள்ளியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பா இந்த 1, 5, 9 பேசணும்னு நினைச்சா ஒரு நாள் பத்தாது, பேசிட்டே இருக்கலாம். அதை பற்றிய நிறைய இன்ஃபர்மேஷன், நிறைய தகவல்கள்லாம் நான் நிறைய யூடியூப் சேனல்களில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பார்க்கலாம்.
ரொம்ப சிறப்பாக வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து லக்னத்தில் இந்த 1, 5, 9 வந்து பலமாக இருந்தாலும் சரி பலவீனமாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு உண்டான பலன்களை வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ இது வந்து அவங்களோட ஜாதகத்தை வந்து பார்த்தா தான் வந்து அவங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்ன, அவங்க லைஃப்பில் வந்து என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ அவங்க லைஃப்பில் வந்து ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி அவங்களோட இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுப்பாங்க.
கண்டிப்பாக.
ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.